விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒன்றரை வருடங்கள் இருக்கிறது. இந்த பக்கம் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த பக்கம் அதிமுக ஒரு மாபெரும் கூட்டணியை அமைக்குமா, ஒரு மாபெரும் கூட்டணியை அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறுமா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இந்த பக்கம் இந்தியா கூட்டணியின் மீது, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கான அதிருப்தி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வருகிறது. என்னதான் நலத்திட்ட உதவிகளை, நல்ல திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு இங்க நடைமுறைப்படுத்தினாலும் அந்த நலத்திட்டங்கள் எல்லாம் வாக்குகளாக மாறுமா அப்படி என்பது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் சரி, கட்சிக்காரர்களும் சரி, அது மட்டும் இல்லாமல் பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இவர்கள் தங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க, ஆணவகமாக நடந்து கொள்கிறார்கள், ஆணவ பேச்சோடு நடந்து கொள்கிறார்கள் என்ற அதிருப்தி மக்கள் மத்தியில அதிகரிச்சு வருது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய போதைப் பொருள் கலாச்சாரம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கிட்டத்தட்ட இந்த மூன்று வருடங்கள்ல ஆறாயிரம் கொலை கொள்ளைகள் நடந்திருப்பதாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறாரு. அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. ஆறாயிரத்துக்கிட்ட கொலைகள் கொள்ளைகள் நடைபெற்றிருப்பதாக, வழக்குகள் பதிவாகி இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிருக்கிறது அப்படிதான் நாம சொல்லணும். இப்ப அந்த அதிருப்தி மக்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமாக எழ ஆரம்பித்திருக்கிறது. இதுவும் இந்த அதிருப்தியும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஆட்சியை அப்படியே அகற்றிவிடும் அப்படின்னு நாம சொல்லல. ஒருவேளை அந்த கூட்டணி உடைந்தால் மிகப்பெரிய தோல்வியினை திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. அதுதான் கல யதார்த்தமும் கூட. நீங்கள் எவ்வளவுதான் நலத்திட்ட உதவிகள் செஞ்சாலும் அந்த நலத்திட்ட உதவிகள் வாக்குகளாக மாறுவதற்கு சந்தேகம்தான். இந்த பக்கம் அதிமுக வாழ்வா சாவா என்ற இடத்துல நிக்குது. ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தோற்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோற்றால் அந்த கட்சி இருக்குமா, பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் அந்த கட்சி இருக்குமா என்பது மிகப்பெரிய சந்தேகம். அவர்களுக்கு இது வாழ்வா சாவா போராட்டம் தான். ஏற்கனவே பாஜகவுடனான உறவுகள் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக மிக தள்ள தெளிவாக எடுத்துரைச்சிடுச்சு. அது போன நாடாளுமன்ற தேர்தலிலேயே அவங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்துட்டாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன இங்க நிறுவ பாக்குது அப்படின்னாக்க, இன்னும் பாஜக கூட தான் அதிமுக கூட்டணியில இருக்குதுன்னு இந்த மண்ணுல நிறுவ பாக்குது. அதற்கு தங்களுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஊடகங்களை விலைக்கு வாங்கி அவர்களுக்கு எலும்பு துண்டுகளை தூக்கி போட்டு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜகவுடன் தான் இருக்குது, அவர்கள் இன்னும் ரகசிய உறவுல தான் இருக்கிறாங்கன்னு நிறுவ பாக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி போன நாடாளுமன்ற தேர்தலில் தெளிவுபடுத்திட்டாரு, நாங்கள் பிஜேபியோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் தெளிவுபடுத்தி தான் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார். இதே சட்டமன்ற தேர்தலை மீண்டும் அவர் தெளிவுபடுத்தினார். ஆனால் மீண்டும் மீண்டும் பத்திரிகையாளர்கள் அதிமுக பழனிசாமி கிட்ட கேட்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன கேட்கிறாங்கன்னா, பாஜக உடனான கூட்டணி தொடர்றீங்களா தொடர்றீங்களா திரும்ப திரும்ப கேட்கிறாங்க.
அப்ப இவங்க இந்த மண்ணுல என்னதான் நிறுவ பாக்குறாங்க, மக்கள் மத்தியில என்ன நிறுவ பாக்குறாங்க? அவர் தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க கூட்டணி இல்லைன்னு. அதற்கு ஏற்றாறு போல நாடாளுமன்ற தேர்தலையும் கூட்டணி வைக்காம தான் தனிச்சு நின்று தான் அவங்க போட்டியிட்டாங்க. இந்த சூழல்ல மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்பது, பின்னாடி திமுக தூண்டி விடுறது, இவங்க தான் பாஜக உடனான கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதற்காக இந்த வேலையை திமுக பாக்குதுன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு ஒண்ணு இயல்பாகவே இந்த மண்ணு பாஜகவுக்கு எதிரி தான், ஆர் எஸ் எஸ் மதவாத கும்பல்களுக்கு எதிரி தான், பார்ப்பனியத்துக்கு எதிரி தான் இந்த மண் இயல்பாகவே. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய கிறித்துவர்கள் வாக்குகள் நீங்கள் எப்படி பார்த்தாலும் அதிகாரப்பூர்வமா கிறிஸ்துவர் வாக்குகள் இன்னும் இது கணக்கிடல. ஏன்னாக்க ஹிந்துக்களா இருந்து கன்வெர்ட் ஆகி சர்டிபிகேட் அளவுல மாத்தாம இருக்கிறாங்க. சர்டிபிகேட்ல இந்துக்களா வாழுறாங்க, ஆனா ரியல் லைஃப்ல கிறிஸ்டினா வாழறவங்களும் இருக்காங்க. அப்ப இஸ்லாமியர் கிறிஸ்துவனுடைய வாக்குகளை ஒண்ணு சேர்த்தாக்க கிட்டத்தட்ட பதினெட்டு சதவிகிதம் வரும். எல்லா சாதியிலும் இருக்கும். குறிப்பா வட தமிழகத்துல பாத்தீங்கன்னா வன்னிய கிறித்துவர்கள் அதிகம். இந்த வன்னிய கிறித்துவர்கள் போன நாடாளுமன்ற தேர்தலில் பாமகவுக்கு வாக்கு போடல. அதற்கு காரணம் அவர்கள் பாஜக கூட்டணியில இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த வன்னிய கிறித்துவர்கள், பெரும்பான்மையா இருக்கக்கூடிய வன்னிய கிறித்துவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வா வாக்களிச்சாங்க. அதனாலதான் வட தமிழகத்துல பல இடங்கள்ல பாமகவுடைய செல்வாக்கு இருந்தாலும் கூட அவர்கள் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக வேட்பாளரும் சரி பாஜகவினரும் சரி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அதற்கு காரணம் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்கியது. அப்ப இந்த பக்கம் அதிமுகவுக்கு இது வாழ்வா சாவா போராட்டம். இந்த பக்கம் என்னதான் நலத்திட்ட உதவிகள் பண்ணாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அதிருப்திகள், கட்சி நிர்வாகிகள் கூட அதிருப்திகள், கூட்டணிகள் கூட இருக்கக்கூடிய முரண்கள் அப்படின்னு இந்தியா கூட்டணியிலும் சலசலப்புகள் தொடங்குது, சலசலப்புகள் இருக்குது. அப்ப இப்படி ஒரு சூழல்ல இந்த பக்கம் அதிமுக, விஜய், விசிகா இவர்கள் ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால், உடன் நாம் தமிழர் வந்தாலும் சரி வரவில்லை என்றாலும் சரி, இந்த கூட்டணி மட்டும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக திமுக வீழும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை திமுக பெறும். ஏன்னாக்க விடுதலை சிறுத்தைகள் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியில வந்தாக்க கூடவே கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் வருவதற்கு எந்த தயக்கமும் அவர்களுக்கு கிடையாது. இதற்கான பேச்சுவார்த்தை கடந்த மூன்று மாதங்களாக நடந்து வருது. ரகசியமாக எடப்பாடி கிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் சரி விஜய் கட்சியினரும் சரி பேசிக்கிட்டு தான் வராங்க. இப்ப விஜய் கட்சியினர் வந்து எண்பது தொகுதிகளை கேட்டதாக நடிகர் விஜய் வந்து அதிமுக வந்து எண்பது தொகுதிகள் கேட்பதாக அப்பதான் நாங்க கூட்டணி வருவோன்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஆஹ் விஜய் அவர்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறோம், பொத்தனாப்புல இருங்க. எண்பது தொகுதிக்கு என்ன வேல்யூன்னு உங்களுக்கு தெரியுமா? எண்பது தொகுதிக்கு வேல்யூ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சாதாரணமா எண்பது தொகுதின்றீங்க. ஆ? ஒவ்வொரு பூத்துலயும் ஒவ்வொரு வார்டுலயும் நியமிக்க ஆள் இருக்காங்களா உங்ககிட்ட? முதல்ல ரசிகர்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் ரசிகர்கள் இருப்பாங்க. அது வாக்குகளா மாறுறது வேற விஷயம். நீங்க என்ன விதமான வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கீங்க? இது வரைக்கும் தேர்தல்கள்ல போட்டியிடல, வாக்கு வங்கியும் கிடையாது. எண்பது சீட்டு, முப்பது வருடம் முப்பத்தி ஐந்து வருடம் அரசியல் இருக்கக்கூடியவர்களே இன்னைக்கு பத்து சீட்டுக்காக நின்றுட்டு இருக்காங்க. இவரு நேத்து வந்துட்டு இவர் உடனே எண்பது சீட்டா. கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க விஜய் அவர்களே. நீங்கள் தனித்து நின்று வெற்றி பெற முடியாது.
தனித்து நின்று வெற்றி பெற முடியாது. ஆனா எட்டு சதவீதம் வாக்குகளை வாங்க முடியும். அந்த வாக்குகள் இயல்பாக அதிமுக திமுகவுக்கு எதிரான வாக்குகள். அது விஜயகாந்த் வந்தாலும் விழும், சீமான் வந்தாலும் விழும், யாரு வந்தாலும் விழும். அதுதான் உங்களுக்கும் விழும். உங்களை நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனா நீங்க வைக்கிற டிமாண்டு நியாயமானதா இருக்கணும். அப்போ எண்பது தொகுதியை நீங்க கேக்குறீங்கனாக்க எண்பது தொகுதியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் சொம்ப கிடையாது. எண்பது தொகுதியை உங்களுக்கு கொடுக்கறது, அந்த எண்பது தொகுதியில போட்டிட்டு நாற்பது தொகுதி ஜெயிச்சா கூட அது அதிமுகவுக்கு லாபம் தான். அந்த அளவிற்கு முட்டாள்கள் கிடையாது அதிமுகவில் இருக்கிறவங்க. எடப்பாடி ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது. ஒரு நியாயமான தொகுதி முப்பது தொகுதினா கூட்டணியில உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே நீங்க எண்பது தொகுதியெல்லாம் கணக்கு கற்பனை பண்ணிட்டு கற்பனை குதிரையெல்லாம் ஓட்டாதீங்க நடிகர் விஜய் அவர்களே. உங்கள் தகுதியறிந்து நீங்கள் செயல்படுங்க. நீங்க வாங்கக்கூடிய இந்த வாக்குகள் வந்து திமுகவை டிஸ்டர்ப் பண்ணுமானா கண்டிப்பா திமுகவை டிஸ்டர்ப் பண்ணும். நீங்க வாங்க போகக்கூடிய அந்த எட்டு சதவீதம் வாக்குகள். ஆனா அது என்றைக்குமே அந்த வாக்கு வங்கி உங்களுக்கு இருந்துட்டு தான் வந்திருக்கிறது. இந்த பக்கம் திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் வெளியே வெளியேறுவதற்கான அத்தனை சமிக்கைகளும் வந்துருச்சு. எல்லா சிக்னலும் காட்டிட்டாங்க. ஏன்னா நாகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆரூர் ஷானவாஸ் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாங்க. அங்க ஒரு அரசு நிகழ்வு நடைபெறுது. அதுக்கு முன்னாடி நகராட்சியில் ஒரு நிகழ்வு நடைபெறும் போதும் சட்டமன்ற உறுப்பினரான ஆரூர் ஷானவாசன் பெயர் தவிர்க்கப்படுது. இப்போ அன்பில் மகேஷ் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு மீண்டும் அரசு நிகழ்ச்சியிலும் நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆரூர் ஷானவாஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆரூர் ஷானவாஸ் அவருடைய பெயர் திட்டமிட்டு மறைக்கப்படுகிறது. அப்ப அதே மேடையில அன்பில் மகேஷை வச்சுக்கிட்டு ஆரூர் ஷானவாஸ் பேசுறாரு, நாங்கள் சுயமரியாதையோடு இருக்க விரும்புகிறோம், நீங்க நான் நான் சட்டமன்ற உறுப்பினரோட பெயர் போடாம பேனர் அடிக்கிறேன்னா அந்த பேனரே அடிக்காதீங்க, இனி வரும் காலங்கள்ல அதிகாரிகள் திருத்திக்கிங்க, நீங்க பண்ற இந்த தவறால கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்படுதுன்னு வெளிப்படையாகவே அமைச்சரை வச்சு பேசிட்டாரு. ஆனா இவர் பேசும்போது அமைச்சர் கண்டுக்கவே இல்லை. அவர் மட்டும் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு அவர் பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இந்த மனநிலை இருக்குல்ல, இந்த அதிகார போக்கு இருக்குல்ல, இதுதான் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போகுது. கூட்டணி கட்சியினரை மதிக்காதது. மீண்டும் சொல்றேன், விசிகாவை உங்களை உங்களை வந்து விசிகாவால ஆட்சியில் அமர்த்த முடியாது, ஆனால் ஆட்சியில் இருந்து அகற்ற முடியும். அதை திமுகவினர் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயமும் கூடுதல் தகவலை சொல்றேன். தமிழகத்தை அதிக ஆண்டு ஆண்ட கட்சி அதிமுக. அது மட்டும் இல்ல, தொடர்ச்சியாக இரண்டு முறை பத்தாண்டுகள் ஆண்டு இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் இதுவரை ஆண்டது கிடையாது. அறிஞர் அண்ணா இறப்புக்கு பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வந்தது பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வருது, அண்ணாதுரை ஆட்சிக்கு வராரு, அதன் பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வராரு. அந்துதான் ஒன்பது ஆண்டுகள், கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வச்சுங்களேன், பத்து ஆண்டுகள் ஆட்சி திமுகவினுடைய ஆட்சி. அதன் பிறகு நடைபெற்ற எந்த ஒரு தேர்தலிலும் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்ததாக வரலாறே கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் இரண்டு முறை ஆட்சியில் இருந்திருக்கிறார் தொடர்ச்சியாக. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இரண்டு முறை தொடர்ச்சியாக முதல்வராக இருக்கிறார். அந்த வரலாறு அதிமுகவுக்கு இருக்கு. திமுக கழக தொண்டர்களே, திமுக அமைச்சர்களே, திமுக எம்எல்ஏக்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மண் உங்களுக்கு எதிராக திரும்பிவிடப் போகிறது.
அப்போ தொடர்ச்சியான ஆட்சியை உங்களால் அமைக்க முடியல. இன்றைக்கு ஆட்சியில் வந்திருக்கீங்க, அந்த வரலாற்றை நீங்க மாற்றுவீங்களான்னா மாற்ற முடியாது. அடுத்த முறை உங்களுடைய ஆட்சி கிடையாது. இந்த முறை திமுக வீழ்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோத்துச்சுன்னா எழுதி வச்சீங்க, அடுத்த பத்தாண்டுக்கு திமுக ஆட்சிக்கு வர முடியாது. அதற்கு காரணம் திமுகவினர் தான். நீங்க என்னதான் நலத்திட்ட உதவிகளாலும் பண்ணுங்களேன், என்ன நலத்திட்ட உதவிகள் பண்ணாலும் அது வாக்குகளா மாறாது. உங்கள் மீதான அதிருப்திகள் என்றைக்குமே மாறாது. அப்ப தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியை பாஜக வலையிலே சிக்க வைக்கணும். அவரு வெளியிலே வந்தா கூட அவரை மீண்டும் மீண்டும் பாஜக சாயம் பூசணும், கலர் பூசணுன்றதுக்காக இவங்க ஊடகங்களை வைத்து இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிரஸ்ஸுங்களை வச்சு பேச வச்சு எடப்பாடி பழனிசாமி நீங்க பாஜகவோட கூட்டணி இருக்கிறீங்களா கூட்டணி இருக்கிறீங்களா தொடர்ச்சியா கேட்க வைக்கிறாங்க. அவரு எரிச்சலாகி, ஏன்னா நேத்து தானே சொன்னேன் நான் கூட்டணி இல்லை இல்லைன்னு, அப்ப மீண்டும் மீண்டும் நீங்க கூட்டணி கூட்டணி நீங்க ஏன் சாயம் பூசுறீங்க அப்படின்றாங்க. இந்த கூட்டணியை அவர் விலக்கியதன் மூலமாக முதல்ல பாதிக்கப்பட போறது இஸ்லாமிய கிறித்துவ வாக்குகளால் திமுக தான். நாங்கள் தான் இஸ்லாமியர் கிறிஸ்துவர்களுக்கு பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த திமுகவுக்கு ஒரு மிக பெருத்த அடியை இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறது. அதனாலதான் சொல்றோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ வெற்றிகரமாக முதற்படியை எடுத்து வச்சுட்டாரு. இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்குகள் இப்போ இவருக்கு இவர் மீது தயக்கம் இல்லாமல் சந்தேகம் இல்லாமல் கண்டிப்பா விழும். அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் அவர்கள் கூட்டணியில நிச்சயமா அதிமுக கூட்டணியில இடம் பெறுவார். அதே கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேருவதற்கான வாய்ப்பு இப்ப பிரகாசமாயிடுச்சு. அதற்கான வேலைகளை திமுக தான் பண்ணுச்சு. விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஒரு கொள்கை முழக்கத்தை வெளிப்படுத்துறாங்கன்னா அவர்கள் நீண்ட காலமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு நீண்ட காலமாக சொல்லிக்கிட்டு வருதுதான். நீண்ட காலமாக அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வராங்க. அதை இந்த தேர்தலுக்கு முன்னாடி அவங்க எடுத்து வைப்பதற்கான காரணம் அதற்கான தேவை இருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதாக அவர்கள் வந்து எண்ணுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறைஞ்ச சீட்டை கொடுத்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு சீட்டை கொடுத்துட்டு ஒட்டுமொத்த தலித்துகள் வாக்குகளையும் அப்படியே திமுக வாங்கிக்குது. அப்போ நீங்க பேரம் ராமதாஸ் கிட்ட பேசும்போது எடுத்த உடனே முப்பது சீட்ல இருந்து ஆரம்பிக்கிறவங்க நீங்க திருமா கிட்ட மட்டும் ரெண்டு சீட்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னாக்க, ரெண்டு சீட்டு ஆறு சீட்டுல இருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னாக்க நீங்க விடுதலை சிறுத்தைகளை எந்த இடத்துல நீங்க வச்சிருக்கீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்துல வச்சிருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? அப்போ விடுதலை சிறுத்தைகள் வட மாவட்டங்கள்ல மிக வலுவாக வளர்ந்திருக்கிறாங்க. பொது தலைவராக தன்னை அவர் வந்து அறிமுகப்படுத்தி இருக்காரு, பொது தலைவராக தன்னை நிறுவி இருக்கிறாரு, பொது தொகுதியிலும் போட்டியிட்டு சொந்த சொந்த சின்னத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் அவர்களுக்கு ஓரளவுக்கு கணிசமான வாக்கு வங்கிகள் இருக்கு. அந்த பொது உடைமை சித்தாந்தங்களில் வகிக்கக்கூடியவர்கள் அவருக்கு வாக்களிப்பதற்கான தமிழகம் முழுவதும் அவருக்கான கணிசமான வாக்குகளும் இருக்குது. அப்படின்னும் பொழுது இந்த பக்கம் ராமதாஸை ஏற்றுக்கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் மனம் இல்லை அப்படின்னாக்க, பாமகவினுடைய துணை இல்லாமலேயே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நல்ல வாக்கை பெற்று அவர்கள் இரண்டாம் இடத்துல அதிமுக வந்திருக்கு. அதற்கு காரணம் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எடப்பாடி தாங்க கொடுத்தாரு அப்படின்னு அந்த வன்னிய இளைஞர்கள், வன்னிய சமூக மக்கள் விரும்புறாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து இயல்பாக வன்னியர் வாக்குகள் விழுன்ற நம்பிக்கை எடப்பாடிக்கு வந்துருச்சு. அதே சமயத்துல தலித்துகள் வாக்குகளும் வேணும், அப்பதான் வெற்றி பெற முடியுன்றதால விடுதலை சிறுத்தைகள் அவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாமகவை கூட்டணியில் சேர்த்துக் கொண்டால் அதிக அளவு சீட்டு கொடுக்கணும்.
இப்ப இந்த சட்டமன்ற தேர்தலாம் பாமக உள்ள வந்துச்சுன்னா முப்பது சீட்டு கேட்பாங்க, அடிச்சு பிடிச்சி இருபது சீட்ல முடிப்பாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுத்தாக்க பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டுக்குள்ளே முடிச்சுக்கலாம். பேரமும் அதிக பேசக்கூடிய ஆளாவும் இருக்க மாட்டாங்க, நம்பிக்கையான ஆளாவும் இருப்பாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நம்புறாரு. இவங்களுக்கு சீட்டும் கம்மியா கொடுத்தா போதும், அதே மாதிரி கொடுக்கக்கூடிய நிதியும் ஓரளவு கணிசமா கொடுத்தா போதும், அதே சமயத்தில் இவர்கள் உள்ளடி வேலையும் பண்ண மாட்டாங்க, களத்துல நின்று வேலை செய்வாங்க, ரெண்டு பக்கமான வாக்குகளையும் வாங்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி கணக்கு போட்டுதான் பாமகவுக்கு தூது விடுவதற்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகளுக்கு அதிமுக தூது விடுது. அப்ப எடப்பாடி பழனிசாமி மிக தந்திரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, மிக நேர்த்தியாக அரசியலை அவர் கையாண்டுகிட்டு இருக்காரு. மீண்டும் சொல்றேன், தமிழக அரசியல்ல மிக கச்சிதமாக மிகப்பெரிய சவால்களை சந்தித்து கொண்டு களமாடக்கூடிய ஒரே தலைவராக எடப்பாடி பழனிசாமி தான் இப்ப இருக்கிறார். நீங்க சொல்லலாம் டயர் நெக்கின்னு சொல்லலாம், டயரை கும்பிட்டவர்னு சொல்லலாம், டயரு கீழே விழுந்து கிடந்தவர்னு சொல்லலாம், காலை தொட்டு கும்பிட்டு வந்தவர்னு சொல்லலாம், தவழ்ந்து வந்தவர்னு சொல்லலாம், நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ. ஆனா பிஜேபி அரசுக்கு பத்தாண்டு காலமாக தண்ணி காட்டிட்டு தோ வர வர வரன்னு அவ்வளவு பெரிய ஆளுங்களுக்கே தண்ணியை காட்டிட்டு, இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய சசிகலாவை அடிச்சு ஓரம் கட்டிட்டு, ஓபிஎஸ் அடிச்சு ஓரம் கட்டிட்டு, டிடிவி அடிச்சு ஓரம் கட்டிட்டு, எல்லாரையும் அடிச்சு ஓரம் கட்டிட்டு, திமுகவையும் எதிர்கொண்டு பாஜகவையும் எதிர்கொண்டு இந்த அரசியல் களத்துல நிக்கிறாருல, அவர்தான் ஆளுமை. ஸ்டாலினுக்கு என்ன எதிர்ப்பு இருந்துச்சு? ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு சொல்லுங்க பாப்போம். ஸ்டாலின் எடப்பாடி இடத்துல ஸ்டாலின் இருந்திருந்தாருன்னா எப்பவே அரசியல் விட்டு ஓடி இருப்பாரு ஸ்டாலின் அவர்கள். எடப்பாடி இடத்துல ஸ்டாலின் இருந்திருந்தாருன்னா அவ்வளவு நெருக்கடிகளையும் எடப்பாடி சமாளிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன எதிர்ப்பு? கட்சியிலும் எதிர்ப்பு கிடையாது, ஆட்சியிலும் எதிர்ப்பு கிடையாது, எதிர்ப்பே இல்லாமல் வளர்ந்து வந்த தலைவர் தான் நம்ம ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா வலுவான எதிர்கட்சியாக இவர்களை செயல்பட முடியாம பாஜக முடக்கி வச்சிருச்சு. அப்ப எதிர்கட்சியிலிருந்தும் எதிர்ப்பு வரல ஸ்டாலினுக்கு, உட்கட்சியிலிருந்து எவனும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டான். அடுத்து இன்ப நிதியை வரைக்கும் குண்டி கழுவி விட தயாரா இருக்கிறானுங்க. அப்படின்னும் பொழுது எந்த எதிர்ப்புமே இல்லாம அமைதியான முறையில் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட என்ன திறமை இருக்கிறது? அவருக்கு அடுத்த வாரிசு உதயநிதி வந்துட்டாரு, அவருக்கும் எந்த எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் தன்னை சுற்றிலும் எதிரிகளை வைத்துக் கொண்டு அரசியல் களத்திலையும் தன்னை நிரூபித்துக் கொண்டு அரசியல் கட்சிகளையும் தன்னுடைய எதிரியான பாஜகவையும் திமுகவையும் எதிர்கொண்டு ஊடகங்களுடைய பொய் பிரச்சாரத்தையும் எதிர்கொண்டு வளர்ந்து வரக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் தான் உண்மையான ஆளுமை இருக்க தலைவர். இனிமே நீங்க தவழ்ந்து வந்து நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, அதை ஏற்றுக்கொள்ள மக்கள் தயாராக இல்லை. நீங்க போடக்கூடிய சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர் நாங்க தான் நீங்க போடக்கூடிய வேடமும் திமுகவினுடைய இந்த வேடமும் கிழிய போகுது. திரும்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக விழுந்தா அடுத்த பத்தாண்டுக்கு திமுகவால எழுந்திருக்க முடியாது. இது ஆணித்தரமான உண்மை. அடுத்த பத்தாண்டுகள் நிச்சயம் எழுந்திருக்க முடியாது.
ஏன்னா அவர்களுடைய அராஜகம் அந்த அளவிற்கு விலை போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக காவல்துறையினர் மீது தாக்குதல், மருத்துவர்களின் மீது தாக்குதல், அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் சாதிய கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்கிறது. போதைப் பொருள் கலாச்சாரம் ஒவ்வொரு பள்ளிகளிலும் போயிருக்குது. இவனுங்க டாஸ்மாக்கு அதிக விற்பனைக்கு டாஸ்மாக்கு அவார்டு கொடுக்கிற அளவுக்கு இவனுங்க கேவலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. நீங்க என்னதான் நலத்திட்ட உதவிகள் மக்களுக்கு பண்ணாலும் மிகப்பெரிய அதிருப்தி மக்கள் மத்தியில நிலவுதுதான். ஒரு சின்ன ஒரு ஒரு சம்பவம் ஒரு சின்ன சம்பவம் இந்தியா கூட்டணியில நடந்தா கூட திமுக நிச்சயம் தோற்கும். விடுதலை சிறுத்தைகள் வெளியேறும். விடுதலை சிறுத்தைகள் வெளியேறினாக்க காங்கிரஸ் வெளியேறும் வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் வெளியேறவும் வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்டுகள் வெளியேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் அகில இந்திய அளவுல கூட்டணி வேணும்னு அவர்கள் நினைத்தால் கூட கம்யூனிஸ்டுகள் நிச்சயமாக வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தொழிலாளர் பிரச்சனையிலும் சரி, அரசு ஊழியர்கள் பிரச்சனையிலும் சரி, சாம்சங் ஊழியர்கள் பிரச்சனையிலும் சரி, எந்த அளவிற்கு கம்யூனிஸ்ட் தோழர்கள் திமுகவினரால் மிக நெருக்குதலுக்கு உள்ளானார்கள், நெருக்கடிக்கு உள்ளானார்கள் என்பது தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமா அவர்களுக்கு நீங்க தொடர்ச்சியாக பிளாஸ்டிக் சேரை கொடுத்தது போன்ற விமர்சனங்களும் அதிருப்திகளும் அந்த கட்சியினர் மத்தியிலும் இருக்கிறது. அவர்கள் ஒரு கூட்டணி உடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமை காத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர, இப்ப நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆரூர் ஷானவாஸ் பெயர் தவிர்க்கப்பட்டது, திட்டமிட்டு தவிர்க்கப்பட்டது, திட்டமிட்டு. ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு சாதாரண ஒரு ஊராட்சியில ஒரு ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா கூட யார் யாரெல்லாம் பேரணும், பேரை போடணும். ஐயோ இவன் பேரை போட்டாக்கா அவன் முறைச்சுக்குவானே, இவன் பேரை போடலனாக்கா அவன் கோச்சிக்குவானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகா பிளான் பண்ணி ஒவ்வொருவருடைய பெயரும் அதுல வந்து போடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பெயரையே இவர்கள் மறக்கிற அளவுக்கு இவங்க இருக்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. திட்டமிட்டு அங்க இருக்கக்கூடிய திமுகவினரால் நாகை சட்டமன்ற, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆரூர் ஷானவாசன் பெயரை அவர்கள் மறைச்சிருக்கிறாங்க. அவர்கள் கூட்டணிக்கு அவர்களே வேட்டு வச்சுக்கிறாங்க. எப்படி திமுகவினர் அவர்கள் கூட்டணிக்கு அவர்களே வேட்டு வச்சுக்குவாங்க. ஏன் உன் கூட்டணியில இருந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்க கூடாதா? இல்ல உன்னை விமர்சிக்கவே கூடாதா? உன் கட்சி கூட அப்படியே இணைஞ்சிடணுமா? கட்சி கூட அப்படியே உனக்கு முட்டு கொடுத்தே சாகணுமா என்ன? விடுதலை சிறுத்தைகள் எடுத்த முடிவு நல்ல முடிவு தான். அவர்கள் தங்களுடைய நீண்ட கால கோரிக்கையான ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை அவர்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வராங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. எலெக்ஷனுக்கு முன்னாடி வச்சானா, எலெக்ஷனுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சா என்ன? அது அவங்களுடைய கொள்கை. டாஸ்மாக் அன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் கிட்ட நாற்பது பேருக்கு மேல சாவறாங்க. அதுக்கு உங்களுக்கு முட்டு கொடுத்து திமுக முட்டு கொடுத்து பேசணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா என்ன? அப்ப மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. அவங்க தனித்துவத்தை அவங்க காட்டணும்ல. அப்ப அவங்க கட்சியிலிருந்து ஒரு குரல் எழும்புது, அவங்க கட்சியில இருந்து நீக்குன்னு அடுத்த கட்சியில இருக்க நீ சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை, யோகியதும் கிடையாது. உன் கட்சிக்காரன் நீக்குன்னு இன்னொருத்தன் வந்து சொன்னாலும் அதிமுக காரன் சொன்னாலும் நீ நீக்கிடுவியா என்ன? நீக்கிட்டு போயிடுவியா என்ன? அப்போ எல்லை மீறி திமுகவினர் நடந்து கொள்வதால் விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுவதற்கான அத்தனை பிரகாசமான வாய்ப்புகளும் அங்க இருக்குது. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறினா நிச்சயமாக கம்யூனிஸ்ட் இயக்கமும் இந்தியா கூட்டணியை விட்டு உடைத்துக் கொண்டு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெளியேறும். அது அதிமுகவுடன் கைகோர்க்கும் மிகப்பெரிய கூட்டணியை எடப்பாடியார் தலைமையில நிச்சயமா அமையும். அது ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கும். அதற்கான அறிகுறிகள் இப்பொழுது தென்பட ஆரம்பிச்சு விட்டது.
இன்னும் ஒரு வருடத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம் வீழும். அப்படி வீழ்ந்தா இன்னும் பத்து வருடத்திற்கு அது எழுந்திருக்க முடியாது. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான். அவர்களுடைய ஆணவ போக்கு தான், அமைச்சர்கள் எம்எல்ஏக்களுடைய திமிர்த்தனமான போக்கு, சொந்த கட்சிக்காரனை மதிக்காத போக்கு, இதுதான் அதற்கான தீர்வு அமையும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் கொள்ளையடிக்கக்கூடிய வேலைகளை அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கான எதிர்விளைவுகளை நிச்சயம் அவர்கள் சந்திப்பாங்க. இதே நிலைமை இன்னும் ஒரு வருட காலத்துக்கு திமுக அரசு நீட்டித்தால், கூட்டணி கட்சியினரை மதிக்காதது, கொள்ளையடித்தல், அந்த போதைப் பொருட்கள் விஷயத்துல கண்டுக்காம இருக்கிறது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை கண்டுக்காம இருக்கிறது, இதே நிலைமையை திமுக அரசு இன்னும் நீடிக்க வைத்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக நிச்சயமாக விழும். அந்த இடத்தை அதிமுக நிரப்பும், அதிமுக கூட்டணி நிரப்பும். துணை முதல்வர்கள் நிச்சயம் உருவாவார்கள். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற வார்த்தைகள் அப்பொழுது எடுபடும். துணை முதல்வர்கள் உருவாவார்கள் என்பதில் எந்த விதமான துளியும் மாற்று கருத்து கிடையாது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.